ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். சூப்பரான டிசைன்லாம் இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனை பார்த்து வாங்கிட்டு வாங்க. இன்றைக்கி எந்த மாதிரி கலெக்ஷன் சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு தீபாவளிக்கு வந்து அபர்ணா பட்டு சேலைகள்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா 750லேருந்து 950 முடிய இருக்குது. கலர்ஸ் பாருங்கள், எல்லாம் டார்க் கலர்ஸ் தான். கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிக்கும். நல்ல ஒரு பார்டர் வச்சுட்டு நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கேவும். எல்லா கலர்லேயும் அஞ்சு அஞ்சு இருக்குது பாருங்களேன். ப்ளூ கலரு, க்ரீனு, பிங்க்கு, அது ஒரு நல்ல காம்பினேஷன், சூப்பர் காம்பினேஷன். நல்லா அடுக்கி வச்சுருந்தாங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும். இதிலே தெரியும் நமக்கு இந்த இந்த கலரில் வேணுமே, இந்த கலர் வாங்கணுன்ட்டு இருந்தோம்ல, இது வாங்கணும்னு சொல்லி அப்படி ஒரு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. சூப்பராக இருக்கு பாருங்கள். அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அபர்ணா பட்டுலேயே பார்த்தீங்கன்னாக்கு இந்த எடுத்துக்காட்டேன் பாருங்கள். அதெல்லாம் 650 ரூபா தான். சீக்வன்ஸ் ஒர்க்கெல்லாம் இருக்குது. நம்ம எப்பயும் சொல்ல தான், நம்ம சாரி வாங்க போனீங்கன்னா அதில் போட்டிருக்க கலர் ரேட்டு கம்மியாகவும் இருக்கும், கூட இருக்கும். நீங்கள் எடுத்து பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன், எடுத்து பாருங்கள். எவ்வளோ பேர் நீங்கள் போய் தீபாவளிக்கு சாரீஸ் வாங்கிட்டு வந்தீங்க, குட்டீஸ் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் போடுங்க. நிறைய பேர் சாஃப்ட் சில்க் சொல்லிட்டு இருக்கீங்க, நிறைய சாரி கலெக்ஷன் சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் நம்ம வீடியோவில் ஆல்ரெடி அப்லோடு பண்ணிட்டோம். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன சாரி போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு. நம்ம டைட்டிலில் வந்து ஒரே ஒரு பேர் தான் எழுதுவோம். அப்புறம் ஃபுல்லாக அதை மேலே போட்டிருக்க படமே மறைச்சிக்கிறோம். அதில் ஒரு பேர் தான் போட்டிருப்போம். வீடியோக்குள்ளே பார்த்தா தெரியும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற சாரியும் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷலில் வந்ததான். நம்ம அந்த ஆர்கானிசா சாரி பார்த்துருக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். அந்த பேப்பர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தாங்க இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. கலர்லாம் சூப்பர் சூப்பர் கலராக இருக்குது. இந்த பார்த்தீங்களா அஜந்தா ப்ளூ, ரெட்டு, க்ரீன் சொல்லிட்டு சும்மா லைட்டாக அங்கங்கே தண்ணி விட்ட மாதிரி தெரியும். அந்த அஜந்தா ப்ளூலேயே டார்க் ப்ளூ மாதிரி தெரியுதுல்ல, அவ்வளோ ஒரு பேப்பராக இருக்குது பார்த்தாக்கு. சாரியில் பார்த்தோம்னாக்கு ஜெம் ஸ்டோன் சாரீஸ்ன்னு போட்டுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 1024 இருக்கும். ஆனால் நம்ம கட்டுக்கிறதே தெரியாது இந்த சாரீ. அவ்வளோ ஒரு லைட் வெயிட்டு, ப்ளவுஸ் அதிலே வந்துடுது. ஆனால் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனே தெரியாது. ஒரு பார்டர் இருக்கும், அதுவும் தெரியாது. அதுக்குள்ளே ஒரு டிசைன் இருக்கும், தண்ணி மாதிரி தெரியுதா, டார்க்காக. அது நீங்கள் கையில் வச்சு பார்த்தாலே தெரியல. என் பொண்ணு வச்சு காட்ட சொன்னேன், அதுக்கே தெரிய மாட்டேன்ருச்சு. அந்த மாதிரி நீர் மாதிரி தண்ணி நீர் ஓட்டம் பார்த்தா எப்படி தெரியும், காணல் நீர் சொல்லும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தெரியுது. அதில் அதுலேயே அந்த ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் போட்டது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1024 தான் ஜெம் ஸ்டோன் சாரி. இவர்கிட்ட கேட்டதுக்கு சில்க் காட்டன்கா லைட் வெயிட், இதெல்லாம் சில்க் காட்டன் தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எது கேட்டாலுமே அவங்களுக்கு தெரிஞ்ச பிறகு சொல்லிடுவாங்க. ஏன்னா இப்போ அதில் ஜெம் ஸ்டோன் சாரி போட்டிருக்குனாக்க இது லைட் வெயிட்டாக இருக்குல்ல, அதனால் light weight saree silk cotton சாரின்னு சொன்னாங்க. சரி சரின்ட்டு பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. என் பொண்ணுக்கு பாட்டாங்க, மம்மி நான் போட்டுக்க ட்ரெஸ் மாதிரி தான் இருக்குது, மெட்டீரியல் பாருங்களேன்னு சொல்லி எடுத்து காட்டினாங்க. ஆமாடா அந்த மாதிரியா இருக்குது, பேப்பர் மாதிரி பாருங்களேன், அதே மாதிரியா இருக்குது. நான் போட்டுக்க ட்ரெஸ்ஸும் மேய்ச்சா அது கொடுங்க வச்சு பார்க்குறேன்னு சொல்லிச்சு. சரி அதே மெட்டீரியல் தான்.
ஆனால் கட்டினா தெரியாதுங்க உங்களுக்கு, அவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்குது. ஆனால் ரிச்சாக காட்டும் நீ கட்டினீங்கன்னா, ஏன்னா அவ்வளோ அழகாக காட்டும். நம்மள எந்த கலர்னாலும் இதை நீங்கள் வாங்கி கட்டிக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் சொல்லுவோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கு இந்த மாதிரி ஹோல்சேல் ரேட்டில் நம்ம ஏகே மொத்தத்தில் வாங்கி வாங்கி அழகழகாக கட்டிக்கலாம். ஆனால் பட்ஜெட் வந்து ஃப்ரெண்ட்லின்னு சொல்லணும்னா உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஏன்னா சாரி அந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு பார்டர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? கேமராலே அந்த சாரி தெரியல பாரு, அந்த மாதிரி இருக்கிற டிசைனே தெரியலடா சொன்னேன். அந்த மாதிரி ஒரு சாரி அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் கட்டினா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி. இதில் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் தீபாவளிக்கு வந்ததே வந்து பண்டல் பண்டலாக குவிஞ்சிட்டே தான் இருக்கும். தீபாவளி முடிய கலெக்ஷன் வந்துகிட்டே தான் இருக்குது. வேறு லெவல் வேறு லெவல்னு சொல்லி எப்பயுமே ஆனால் ஸ்டாக் இருக்குங்க, தீராது இருக்கும். ஏதாச்சும் ஒரு கலர் டிசைன் இருக்கும். ஒரு 2-3 சாரிக்கும் இறக்கி இந்த ஹேங்கரில் தொங்க விட்டுருவாங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் வந்துருக்கு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1000 above, 2000 above, 3000 above இருக்கும் கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி. உங்களுக்கு அதிலே கம்மி ரேட்டு 500, 300, 400க்குலாம் போட்டிருக்கேன் நான். ஆல்ரெடி பார்க்காத போய் பாருங்கள், சரியா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த கல்கத்தா ஹேண்ட் ஒர்க்ஸ் ரம்ஜானுக்கு நிறைய போகும், ரிசப்ஷனுக்கு இந்த மாதிரி டயத்தில் தான் நிறைய போகும். இந்த சாரி எடுக்கிறவங்க வந்து ரம்ஜான் டயத்துக்கு எடுப்பாங்க. நான் சொன்ன மாதிரி ரிசப்ஷனுக்குன்னா இங்கே தான் வந்து பார்ப்பாங்க சாரீஸு. நல்ல ஒரு அழகான ஒரு பிங்கிஸ் போட்டுருந்துச்சு. ஒரு வாட்டர் மெலன் கலர் கலந்து சில்வர் கலரில் ஜரி மாதிரி ஒரு கொடுத்துருந்தாங்க. ஃபுல்லாக பார்டர் பாருங்கள் மேலே எங்கேயும். ஆனால் நம்ம இடுப்பு சோறு அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கு டிசைன் போட்டிருக்க மாட்டாங்க, பிளெயினாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு இல்லைங்க நாங்கள் காஸ்ட்லியாக வாங்குறோம் சொல்லி கமெண்ட்ஸில் போட்டீங்க, கொஞ்சம் ரேட்டு அதிகமானதாக காட்டுங்கன்றீங்களே, அவங்களுக்கானது இந்த மாதிரி. சரி எங்கே இவ்வளோ காஸ்ட்லியாக போட்டால் நாங்கள் என்ன சொல்லி அவங்களுக்கு இல்லை, இது நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி விலை அதிகமாக கூட இருக்கிற மாதிரி வேணும்னு நினைப்பாங்களே, அவங்களுக்காண்டி இந்த மாதிரி கலெக்ஷன். சரி இப்படி கலெக்ஷன்லாம் கூட இருக்குதுன்னு காட்டுறேன். நம்ம வந்து நம்ம பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்குப்பா. இது நான் போட்டிருக்கேன் 300 400லாம் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நல்லா கிளிப்பச்சை, ஆரஞ்சு, ப்ளூ அந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது. அந்த மாதிரி சாரி நீங்கள் வாங்கிக்கலாம். இதே மாதிரி ஒர்க் வச்சு இது ஃபுல்லாக பல்லு. ஆனால் மேலே கீழே எல்லாம் 4 பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பக்கமே நல்லா இது வரும், ஜரி ஒர்க்கு. இந்த பார்டர் மாதிரி வாங்கி தைப்பாங்களா அந்த மாதிரி இருக்கும். அந்த இடுப்பு சுரலாம் நான் சொன்ன மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா டிசைனு, கொடி கொடியாக கொடி கொடியாக போட்டு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு 3218 ரூபா. அண்டு இது வந்து ப்ளவுஸ். இது உங்களுக்கு நைட் டைம் பார்ட்டி வியராகவும் யூஸ் பண்ணலாம். காஸ்ட்லியாக இருக்கவங்க வாங்குறாங்கன்னாக்கு பார்ட்டி வியராக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஆடல் பாடல் நடக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பார்ட்டி கட்டிட்டு போகலாம். ஜிகு ஜிகுன்னு ஃப்ளோட்டின் விட்டு கட்டிட்டு போகலாம். அந்த மாதிரி சாரி தான் அது நீங்கள் பார்த்தது இந்த செக்ஷனில் தான் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கிடைக்கிறது வந்து ஹோல்சேல் ரேட்டில் தான் அந்த ரேட்டு, ஆனால் ரேட்டு அதிகம். நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சாரி. நம்ம ஆல்ரெடி 200 300லாம் பட்டு சாரி போட்டிருக்கோம். பார்க்காத போய் பாருங்கள். இங்கே தேனிலாம் மழை வந்துருப்பா டெய்லி. பட்டு சாரி அந்த பட்டு சாரி பார்த்திங்கன்னா ரேட் கம்மியாக இருக்குது, ரன்னிங்லேயே ப்ளவுஸ் வந்துடும். அது நான் போட்டிருந்தேன், ஒருத்தர் இல்லைன்றதை போய் பாருங்கள் செக்ஷனில். நானும் வீடியோ போடுற காலத்துலேருந்தே அந்த செக்ஷன்லேருந்து இந்த லோ ப்ரைஸ் பட்டு சாரி வருது. இது வந்து கம்மியான ரேட்டு தான். எனக்கு இப்போ அவங்கள ஃபஸ்ட்டு நான் போட்டுட்டு எடிட் பண்ண போட்டிருந்தேன் நான். 200, 277, 300, 200, 300 ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். அந்த ரேட்டில் உள்ள பட்டு சாரி தான் நல்லாயிருக்கும். இது ஒன்று ரெட்டு கலரில் ஒன்று வாங்கிட்டோம் நாங்கள். ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன் ரேட்டு, அது பார்க்காத போய் பாருங்கள். லோ ப்ரைஸில் பட்டு சாரி போட்டிருக்கேன். இவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு சொல்லி இந்த எடுத்துகிட்டு வந்துட்டோம். நாங்கள் எப்பயுமே வாங்குகிற சாரி எடுத்து கட்டிடுவோம், போட்டுருவோம். வீடியோவில் பாருங்கள் நீங்கள். சூப்பராக இருக்கா? இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் தைச்சி போட்டப்போ தான் அந்த சாரியோட லுக்கு உங்களுக்கு தெரியும். அவ்வளோ அழகான ஒரு ரத்த சிகப்புனா சிகப்பு, சிகப்புலேயும் நிறைய சிகப்பு, மிளகா போல் சிகப்பு வரும், ஒரு ப்ரௌன் கலர், ஒரு பிளாக்கிஸ் மாதிரி கலந்து வரும். இது ஒரு ஆரஞ்சு மாதிரி கலந்து வரும் ரெட்டு நல்லா இருந்துச்சு. இதுக்கு ப்ளவுஸ் தைச்சி போட்டப்போ அந்த சாரியோட லுக்கு உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தா தெரியல அது. ஆனால் நல்லா நீட்டாக சைனிங்காக இருந்துச்சு. மெட்டீரியல் நல்லா இருந்துச்சு. என் பொண்ணு வாங்கினப்போ தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தாங்க, ரொம்ப அழகாக இருக்கே மம்மின்ட்டு. மழை வந்துருச்சுப்பா சீக்கிரமே. என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே ஒரு தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.